நம்ம சானியோ கம்பெனி இப்போ தீபாவளி கொண்டாட்டமா இப்போ மிகப்பெரிய ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம் சூப்பர்பான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம் கம்ப்ளீட்லி உங்களுக்கு தீபாவளி கொண்டாட்டம் கொண்டாட்டமே கொண்டாட்டம் தான் இந்த தாட்டிக்கு உங்களுக்கு நல்ல நல்ல ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கேன் நாலு பெனிஃபிட்ஸ் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு ஸோ நாலு பெனிஃபிட்ல ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் உங்களுக்கு சொல்லிடுறேன் so forty three inches bezelless model IP display in plane switching உங்களுக்கு ஸ்டார் ஸ்மார்ட் ஐபி டிஸ்பிளே உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் இருக்கு உங்களுக்கு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா மட்டும்தான் அது கூட உங்களுக்கு ஒன்னுல ரெண்டுல பத்து பொருட்கள் ஃப்ரீ தரும் உங்களுக்கு home theatre stabilizer wall mount kit along with smart watch earbuds trimmer இந்த மாதிரி பத்து பொருட்கள் ஃப்ரீ வரும் forty three inches bezelless model IP display in plane switching உங்களுக்கு சினிமேட்டிக் உங்களுக்கு ஐகேட் சிஸ்டம் உங்களுக்கு தரும் உங்களுக்கு டூ ஜிபி ஸ்பெக்ல இன்பில்ட் சவுண்ட் பார் சிஸ்டம் இருக்கு உங்களுக்கு ஸோ இந்த டிவி வந்து உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒன்னுல ரெண்டுல உங்களுக்கு பதினஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு home theatre stabilizer wall mount kit along with ஒரு பவர் பேங்க் அலாங் வித் ஒரு சிசி கேமரா ஒரு ட்ரையர் ஒரு ட்ரிம்மர் அலாங் வித் ஒரு மஸ்கிட்டோ லேம்ப் ஒரு செல்ஃபி ஸ்டிக் இந்த மாதிரி பதினஞ்சு பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லைங்க இப்போ உங்களுக்கு செகண்ட் பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்க டேரக்டா பத்து பொருளும் பதினஞ்சு பொருள் பார்த்தீங்க இப்போ செகண்ட் பெனிஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு two plus four years warranty உங்களுக்கு வரும் ஸோ ரெண்டு வருஷம் முழு உத்தரவாதமும் நாலு வருஷம் சர்வீஸ் உத்தரவாதமும் வரும் உங்களுக்கு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உங்களுக்கு complete components A to Z parts வந்து உங்களுக்கு கவரேஜ் வந்து உங்களுக்கு ஒரு ரூபா நீங்க கட்ட தேவையில்லை அதே மாதிரி உங்களுக்கு பிசிக்கல் டேமேஜ் ஆனாலும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு டிவி கண்டிப்பா உங்களுக்கு வரும் அந்த மாதிரி வாரண்டி உங்களுக்கு இந்த வாட்டிக்கு நம்ம வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்கோம் this is first time in industry உங்களுக்கு ஸ்பெஷல் வாரண்டி கொடுக்குறது செகண்ட் பெனிஃபிட் மூணாவது பெனிஃபிட் என்ன கேட்டீங்கன்னா ஸ்கிராச் அண்ட் வின் ஆஃபர் இந்த ஸ்கிராச் அண்ட் வின் கார்டு வந்து கண்டிப்பா நீங்க முப்பத்தி ரெண்டு இன்ச் நானோக்கு மேல கண்டிப்பா நீங்க கேட்டு வாங்கிக்கலாம் ஸோ இந்த ஸ்கிராச் கூப்பன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ஸ்கிராச் பண்ணீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாயில இருந்து மேக்ஸிமம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு பொருள் எது வேணாலும் வரலாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கு semi automatic washing machine fully automatic washing machine sound bars music systems இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள் உங்களுக்கு இதுல உங்களுக்கு கிட்டத்தட்ட மூணாயிரம் பிளஸ் கார்ட்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஸோ த்ரீ தௌசண்ட் பிளஸ் கஸ்டமருக்கு உங்களுக்கு இருக்கு ஸோ தீபாவளி கடைசி வரைக்கும் கண்டிப்பாக இந்த இந்த ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பாக நம்ம கொண்டு போவோம் இது மூணாவது பெனிஃபிட் நாலாவது பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவா ட்ரிப் ஸோ கோவாக்கு நீங்களும் செல்லலாம் அலாங் வித் உங்களுக்கு கம்ப்ளீட் வித் பேக்கேஜ் உங்களுக்கு ஸோ இங்கிருந்து நீங்கள் போயிட்டு வர வரைக்கும் உங்களுக்கு சார்ஜஸ் ஆகட்டும் அதே மாதிரி உங்களுக்கு அங்கே ஹோட்டல் ஆகட்டும் ஃபுட் ஆகட்டும் உங்களுக்கு ஈவெண்ட் ஆகட்டும் எல்லாமே கம்பெனி பார்த்துக்கும் ஸோ இந்த கோவா ட்ரிப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தங்களுக்கு இந்த கோவா ட்ரிப் நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணுறோம் முப்பது நாள் முப்பது பேருக்கு கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது கஸ்டமர் முப்பது கஸ்டமர் நம்ம ஜாயின் ஆன கூட அவங்கள ஒருத்தவங்களை நம்ம செல தேர்ந்தெடுத்து ஒருத்தங்களை செலக்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி முப்பது பேருக்கு முப்பது டிக்கெட் கொடுக்குறோம் நம்ம ஸோ முப்பது பேருக்கு கண்டிப்பாக அவங்க வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் ஸோ இந்த ஒரு ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் இந்த நாலு பிரான்ச்லையும் கண்டிப்பாக உங்களுக்கு இது வொர்த் இருக்கும் உங்களுக்கு ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது இந்த மூணுமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் இந்த கோவா ட்ரிப் செலெக்ஷன் கூட உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு நானோக்கு மேலே தான் இந்த மாடல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் two plus four years warranty உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு நானோக்கு மேலே உங்களுக்கு இந்த வாரண்டி உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு வேற சில கீழே கீழே இருக்க மாடல் உங்களுக்கு அது வராது உங்களுக்கு நாலு பெனிஃபிட் உங்களுக்கு இந்த அடிக்கு இந்த தீபாவளிக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் வந்து இப்போ வரைக்கும் நம்ம கொடுத்ததில்லை. பட் நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ஆஃபர்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்லலாம், நம்ம கம்பெனி வந்து கம்ப்ளீட் உங்களுக்கு ஒரு authentication company, Government of India registered and Government of India உங்களுக்கு காப்பிரைட் உள்ள கம்பெனி நம்ம கம்பெனி. ஸோ இந்த ஆர் சிம்பலுக்கு நீங்க பார்க்கலாம், இது பிஐஎஸ் சர்டிஃபைட் நம்பர். இந்த பிஐஎஸ் சர்டிஃபைட் வந்து கண்டிப்பா ஒவ்வொரு பிராண்ட்லையும் கண்டிப்பா இருக்கணும். ஸோ இந்த பிராண்ட்ல வந்து கண்டிப்பா இருக்கணும். இப்போ சானியோ அப்படின்னா சானியோங்கிற பிராண்ட்ல கண்டிப்பா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கணும். ஏதோ ஒரு உங்க பிஎஸ் நம்பர் போட கூட நீங்க கண்டிப்பா நீங்க ஒத்துக்காதீங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா டூப்ளிகேட் கண்டென்ட்ல கண்டிப்பா விற்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடபிள்யூ உங்களுக்கு இருக்கும். இது ப்ளூ எனர்ஜி எஃபிஷியன்சி, இது கரண்ட் சார்ஜ் வந்து உங்களுக்கு கம்மி பண்றதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து உங்களுக்கு கொடுக்குது. வருஷத்துக்கு வந்து நம்ம டிவி பார்த்தீங்கன்னா எழுபது யூனிட்குள்ள உங்களுக்கு வரும். அந்த மாதிரி பவர் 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 எஃபிஷியன்சி நமக்கு இருக்கும். ஸோ நம்ம பிராண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஓ அண்ட் ஐஎஸ்ஐ எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு எம்எஸ்எம்இ சர்டிஃபைட் இருக்கும். ஸோ எல்லா ரகமான நம்ம சான்றிதழ் நம்ம கம்பெனிக்கு உண்டு. ஏன் கேட்டீங்கன்னா நம்ம பொருள் வந்து நாணயமாக நம்ம தயார் பண்றோம். ப்ராடக்ட் ஃபுல்லாக நம்ம வந்து மேக்கிங் தரத்தில் உங்களுக்கு நொய்டால மேனுஃபேக்சரிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் ப்ளஸ் நம்ம வந்து ஏகப்பட்ட நம்ம டிவிஸ் நம்ம கொடுத்துட்டோம். இனிமேல் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏகப்பட்ட ஆஃபர்ஸும் ஏகப்பட்ட குவாலிட்டியும் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸும் ஏகப்பட்ட சைஸ் வைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் சைஸ் பார்த்தீங்கன்னா seventy five inches, eighty five inches, hundred inches உங்களுக்கு கிட்டத்தட்ட வேற கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா அதர் ஷோரூம் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா பார்க்கலாம். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நமக்கு வந்து கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணலாம். இதெல்லாம் ப்ரீமியம் சீரிஸ். கண்டிப்பாக உங்களுக்கு வெப்ஓஎஸ் சீரிஸ் வந்து கம்ப்ளீட் ப்ரீமியம் ப்ரீமியம் சீரிஸ். இது வந்து கம்ப்ளீட் ஒரு சூப்பர்வான குவாலிட்டி தயாராகுது. ஃபைவ் ஜி ஆக்சஸ்ல உங்களுக்கு இருக்கும். Dolby Atmos along with artificial intelligence டெக்னாலஜியோட cursor ரிமோட்டோட உங்களுக்கு இருக்கும். கேம் ஆப்டிமைசரோட இருக்கும். உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் ரொம்ப சூப்பர்பா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ்ல உங்களுக்கு ரெண்டு மாடல் இல்லாமல் forty three inches Google T V, Google Advance உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருக்கும். இந்த ப்ளூடூத் கனெக்டிவிட்டி உங்களுக்கு Google Bluetooth, Google voice remote, Google Play Store, Google App Store இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு இருக்கும். C C cam and webcam access பண்ணிக்கலாம். அலாங் வித் வாய்ஸ் ரிமோட் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் ரிமோட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு C C cam and webcam access பண்ணிக்கலாம். உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஐபிஎஸ் டிஸ்பிளே உங்களுக்கு twenty one sixty thirty forty high resolution வரும் உங்களுக்கு. ஃபோர் கே சப்போர்ட் வரும் உங்களுக்கு. கம்ப்ளீட்லி இது வந்து உங்களுக்கு ஓஎல்இடி பேக் லைட்ஸோட உங்களுக்கு எஸ்எம்டிஸ் இருக்கும். ஸோ கான்ட்ராஸ்ட் ரேஷியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு தரும். இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சவுண்ட் பார் ஃப்ரீ வந்துடும். சவுண்ட் பார் மட்டும் இல்லைங்க, இது கூட ஒரு ஸ்டெப்லைசர் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும் உங்களுக்கு. அலாங் வித் உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும், இயர்பட் வந்துடும் உங்களுக்கு, மினி ஜூசர் வந்துடும், ட்ரிம்மர் வரும். இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டென் காம்போ ஃப்ரீ வரும் உங்களுக்கு. பத்து பொருட்கள் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு இந்த பத்து பொருட்களும் include with one sixty watt sound bar வாங்கிக்கலாம். இந்த சவுண்ட் பார் காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் பெசல்லெஸ் மாடலில் வெப்ஓஎஸ் டெக்னாலஜி இருக்கு. வெப்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு சேம் ஆஸ் it is உங்களுக்கு ஆஃபர் வரும். இல்லை சார், எனக்கு இந்த ஆஃபர் எனக்கு வேண்டாம்னா உங்களுக்கு இந்த music D J system six by six உங்களுக்கு டுவெல் மைக்கோட வாங்கிக்கலாம். ஒரு இது மாதிரி ரெண்டு மைக் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. ஸோ கம்ப்ளீட் ஆர்ஜிபி லைட்ஸ் வரும் உங்களுக்கு. வெளியில் எங்கே கொண்டு போகலாம் நீங்கள். Three to four hours battery backup உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை சார், எனக்கு இந்த ஃபார்ட்டி த்ரீல உங்களுக்கு சினிமேட்டிக் டிவியில் உங்களுக்கு எனக்கு ப்ரைஸ் சொன்னீங்க இல்லையா, எனக்கு அந்த பதினஞ்சு பொருட்கள் பதிலாக எனக்கு இந்த டிஜே கொடுக்குன்னா இந்த டிஜே நீங்கள் எடுக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி வரும். ஸோ இந்த டிஜே நீங்கள் எடுத்துக்கலாம். எயிட் இன்ச்சஸ் உங்களுக்கு ஊஃபரோட இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு ஐபி டிஸ்பிளே இன்ஃப்ளூயன்ஸ் சுவிட்சிங் உங்களுக்கு தரும். நம்ம டிஸ்பிளே எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஐபி டிஸ்பிளே இன்ஃப்ளூயன்ஸ் சுவிட்சிங் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு best price star smart model உங்களுக்கு செவன் ட்ரிபிள் நைன் தரும். செவன் ட்ரிபிள் நைன் உங்களுக்கு எட்டு பொருட்கள் ஃப்ரீ வருது உங்களுக்கு. ஸ்டெப்லைசர் ஒன்று தரேன் உங்களுக்கு, ஸ்மார்ட் வாட்ச் தரேன் உங்களுக்கு, இயர்பட்ஸ் தரேன் உங்களுக்கு, ட்ரிம்மர் தரேன், உங்களுக்கு செல்ஃபி செல்ஃபி ஸ்டிக் தரேன் உங்களுக்கு, வால்மவுண்ட் கிட் தரேன், ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் தரேன். இதெல்லாம் உங்களுக்கு எட்டு பொருட்கள் ஃப்ரீ வந்து உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட்ல உங்களுக்கு நானோ ஐகே டெக்னாலஜி உங்களுக்கு கண்கள் கரா கண்கள் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு Android Android nano technology ஐகே டெக்னாலஜியில் inbuilt sound bar and two G B ஸ்பெக்கில் இருக்கும். இது வந்து பெஸ்ட் ப்ரைஸ் வந்து தந்துட்டு உங்களுக்கு ten thousand five hundred rupees மட்டுமே. பத்தாயிரத்தி ஐநூறுக்கு உங்களுக்கு பத்து பொருட்கள் வரும் உங்களுக்கு. ஹோம் தேட்டர் வந்துடும், ஸ்டெப்லைசர் வந்துடும், வால்மவுண்ட் கிட் வந்துடும், ஒரு ஜூசர் வந்துடும், ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும். இப்போ பத்து பொருட்கள் ஃப்ரீ வரும். ஹோம் தேட்டர் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷனில் இந்த பெடஸ்டல் ஃபேன் எடுக்கலாம், இல்லை உங்களுக்கு இந்த ப்ரொஜெக்ட் எடுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு இந்த மிக்சர் கன் எடுக்கலாம், இல்லை உங்களுக்கு இந்த ரோட்டி மேக்கர் எடுக்கலாம், இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஏழு எட்டு பொருட்கள் நம்ம இருக்கு. இது ஆப்ஷனாக அந்த ஹோம் தேட்டர் போல நீங்கள் ஆப்ஷன் கண்டிப்பாக மாட்டிக்கலாம். அதே மாதிரி நம்ம கம்பெனி வந்து உங்களுக்கு டூ ப்ளஸ் ஃபோர் இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டி இருக்கும் உங்களுக்கு. முப்பத்தி ரெண்டு ஆனோக்கு மேலே இந்த வாரண்டி கண்டிப்பாக இருக்கும். டூ இயர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் உங்களுக்கு ஏ டு Z உங்களுக்கு காம்பனன்ட்ஸ் அண்ட் பார்ட்ஸ் வாரண்டி இருக்கும். பார்ட்ஸ் ஒரு ரூபா வாங்க மாட்டாங்க, ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அங்கே சர்வீஸ் பாயிண்ட் உங்களுக்கு கனெக்ட் கனெக்ட் பண்ணி தருவோம். ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் உங்களுக்கு டைம் தந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு டிவி நம்ம கையில் உடஞ்சுதுன்னா, டூ இயர்ஸ்க்குள்ள உங்களுக்கு உடஞ்சுதுன்னா நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேறு டிவி ஒன்று மாற்றி தருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவியில் உங்களுக்கு கூகுள் டிவி இருக்குது, கூகுள் அட்வான்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த Google advance with voice remote வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த டிவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஜிபி சிக்ஸ்டீன் ஜிபி ஸ்பெக்கில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த டிவிக்கு உங்களுக்கு சேம் பத்து பொருட்கள் ஃப்ரீ தந்து உங்களுக்கு eleven thousand five hundred rupees தரேன். அது கூட உங்களுக்கு இந்த ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பாக வரும், two plus four years warranty card வரும். இந்த கோவா போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஒரு சூப்பர்பான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஸ்பெஷல் ஆஃபர் தரேன் உங்களுக்கு. இந்த ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு forty three inches bezelless model nano cinematic டிவியும் உங்களுக்கு இது எடுத்தால் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு டிவி உங்களுக்கு பேக்கேஜில் ஃப்ரீ வரும். அது மட்டும் இல்லைங்க, இது கூட உங்களுக்கு இந்த டிஜே ஸ்பீக்கர் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃபர் வரும். சரி, ட்ரிபிள் காம்போல தரோம். இந்த ட்ரிபிள் காம்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தரோம். இல்லை சார் எனக்கு இது வேணாம், எனக்கு சின்ன டிவி கொடுங்க, சின்ன டிவி எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்மால் சைஸ் டிவி உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் டிவி வரும். இதுலேயே உங்களுக்கு இன்னொரு ட்ரிபிள் காம்போ இருக்குது. ட்ரிபிள் காம்போல பார்த்தீங்கன்னா forty three inches bezelless model உங்களுக்கு ஐகேர் ஐகேர் சிஸ்டமில் உங்களுக்கு அந்த டிவி எடுத்தாலும் அந்த டிவியும் ப்ளஸ் இந்த ஒரு ஒன் செவன்டி லிட்டர் ஃப்ரிட்ஜ் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு அலாங் வித் உங்களுக்கு ஒரு எயிட் கேஜஸ் உங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் எடுத்தாலும் இந்த மூணு பொருள் உங்களுக்கு ட்ரிபிள் காம்போல தர உங்களுக்கு வெறும் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டுமே. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ட்ரிபிள் காம்போல நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு ஃப்ரிட்ஜுக்கு வாரண்டி வரும், வாஷிங் மிஷினுக்கு one plus four years warranty வரும், அண்ட் டிவிக்கு வந்து உங்களுக்கு two plus four years warranty வரும் உங்களுக்கு. ஸோ இது இந்த இந்த காம்போ ஒரு நல்ல காம்போ. இல்லை சார் எனக்கு நாற்பத்தி மூணுலேயே உங்களுக்கு ஒரு இன்னொரு ஸ்பெஷலான ஆஃபர் தாங்க எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் ஸ்டார் மாடலில் இந்த டிஜே சிஸ்டம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த டிஜே சிஸ்டமோட உங்களுக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த டிஜே சிஸ்டமோட தரேன். இல்லை சார் இந்த கார் கொடுங்க எனக்கு, பசங்க இருக்காங்க வீட்டில், இந்த பேக்கேஜில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் உங்களுக்கு நானோ பேக்கேஜோட உங்களுக்கு இந்த பேக்கேஜ் தரேன் உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபராக வந்து பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிங்க. வெறும் உங்களுக்கு பத்தொம்பது ரூபாய்க்கு தரேன். உங்களுக்கு பத்தொம்பது ரூபாய்க்கு நானோ சினிமேட்டிக் டிவியும் இந்த காரும் ஜீப்பும் உங்களுக்கு கொடுத்துறேன் உங்களுக்கு. ஸோ பிள்ளைங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஏழு எட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நம்ம பெரிய சைஸ் போகலாம். நம்ம fifty fifty five sixty five seventy five eighty five and hundred inch போகலாம் நம்ம. So fifty five and sixty five பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது இன்ச் ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவியில் உங்களுக்கு ஒரு சூப்பர்பான ஆஃபர் உங்களுக்கு தரேன். உங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த sound bar stabiliser wall mount kit வந்துடும் உங்களுக்கு. இல்லை சார், எனக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ்ல எனக்கு வெப்ஓஎஸ் வாங்கினா வெப்ஓஎஸ் கண்டிப்பாக தரேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ்ல உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் சொல்லிடுறேன். Android smart four K ultra H D complete two G B sixteen G B ஸ்பெக்கில் இருக்கும் உங்களுக்கு. Play Store, App Store, Apple T V உங்களுக்கு இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், வூட், ஜி ஃபைவ்லாம் ப்ளே பண்ணிக்கலாம். குவாட் கோர் ப்ராசஸர் இருக்கும் உங்களுக்கு இருக்கும். கூகுள் வாய்ஸ் ரிமோட் கண்டிப்பாக வந்துடும். ப்ளூடூத் வந்து உங்களுக்கு. ஸோ கம்ப்ளீட்லி ஐபி டிஸ்பிளே வரும். இன்பிளேன் சுவிச்சிங் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. டிஸ்பிளே ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் இன்ச் கூட உங்களுக்கு இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஐம்பத்தஞ்சு ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் வந்துருக்கேன். முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே. உங்களுக்கு இந்த one sixty watts sound bar உங்களுக்கு வந்துடும். இந்த எல்இடி ப்ரொஜெக்டர் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த ஸ்டெப்லைசர் வால் மவுண்ட் கிட், இந்த ஸ்மார்ட் வாட்ச் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும். அது இல்லாமல் two plus four years warranty card வந்துடும் உங்களுக்கு. அண்ட் ஸ்கிராச் கூப்பன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். உங்களுக்கு கோவா போகிறதுக்கு உங்களுக்கு செலெக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். இதில் உங்களுக்கு அறுபத்தஞ்சு உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு ஃபோர் கே எடுத்தீங்கன்னா, Android four K two G B sixteen ஜிபியில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு same as it is offer வந்து உங்களுக்கு. One sixty watt sound bar and smart watch along with உங்களுக்கு அஹ், இந்த ஸ்மார்ட் வாட்சும் இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் வால்மவுண்ட் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துடும். ஸ்கிராச் கூப்பன் கண்டிப்பாக வந்துடும். கோவா ட்ரிப் கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த two plus four years warranty card கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஸ்பெஷலான வெப்ஓஎஸ் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வெப்ஓஎஸ் வந்து ரொம்ப ஒரு ப்ரீமியமான ரேஞ்சுங்க. ஸோ இந்த வெப்ஓஎஸ் வந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் வெப்ஓஎஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரிஜினல் இல்லை. பட் நம்ம கம்பெனி வந்து கம்ப்ளீட்லி லைசன்ஸ்டு கண்டிப்பாக இருக்கும். நம்ம குவாலிட்டி வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். நீங்கள் சென்னைக்கோ திருப்பூருக்கோ இல்லை ஈரோடுக்கோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். நம்ம குவாலிட்டி வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணுறது கிறிஸ்டல் லைட் டெக்னாலஜி. இது நம்ம கம்பெனி ஓன் ப்ரிப்பரேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவி டெக்னாலஜியில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபைவ் ஜி ஆக்சஸில் இருக்கும். Dolby Atmos, Dolby Digital Plus இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கேம் ஆப்டிமைசர் இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அலாங் வித் உங்களுக்கு கர்சர் ரிமோட் இருக்கும். இதில் உங்களுக்கு optical and A R connection A R facility இருக்கும். லைவ் டிவி ப்ரோக்ராம் பார்த்துக்கலாம் உங்களுக்கு. லைவ் சேனல்ஸ் கிட்டத்தட்ட நூற்றம்பது ப்ளஸ் லைவ் சேனல்ஸ் உங்களுக்கு இன்டர்நெட் இருந்தால் போதும் வரும். அதே மாதிரி உங்களுக்கு இதில் இன்டர்நெட் உங்களுக்கு ஸ்பீட் ஆக்சஸில் ஃபைவ் ஜி ஆக்சஸில் நம்ம போய்க்கலாம். சினிமேட்டிக் தேட்டரில் உங்களுக்கு ஸ்க்ரீன் விஷுவல் நம்ம செட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இதில் உங்களுக்கு ஏகப்பட்ட செட்டிங்ஸ் உங்களுக்கு இருக்குது. எக்ஸ்க்ளூசிவான குவாலிட்டிங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெரிய சைஸ் வாங்கணும்னா நம்மகிட்ட ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தெட்டு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, நூறு இன்ச்சு உங்களோட கெப்பாசிட்டியில் உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஐம்பத்தஞ்சு வெப்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த sound bar, stabiliser, wall mount kit, ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வெப்ஓஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் வெப்ஓஎஸ் உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு சவுண்ட் பார் வந்துடும். அது கூட ஒரு எல்இடி ப்ரொஜெக்டர் வந்துடும். அதே மாதிரி ஒரு stabiliser, wall mount kit along with smart watch வந்துடும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லைங்க, ஐம்பத்தெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஆஃபர். என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா இங்கிருந்து ஒரு சேஞ்ச் இருக்கும் உங்களுக்கு. ஐம்பத்தெட்டு இன்ச்சு உங்களுக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் தரும். உங்ககிட்ட உடஞ்ச போனோ இல்லை ஒரு பழுதாகி டிவியோ இல்லைன்னா ஒரு ஸ்க்ராட்சான டிவியோ பழைய டிவியோ உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வாங்க. பெரிய சைஸ் வாங்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வெறும் இந்த எக்ஸ்சேஞ்சில் மூணு மாடல் மட்டும் தான் தரும். அதில் ஒரு மாடல் இந்த ஐம்பத்தெட்டு இன்ச்சு. ஸோ இது பார்க்கறதுக்கு ஒரு sixty five inches look appearance கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டிவியோட விலை வந்து உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. பட் நம்ம வந்து பழைய டிவி கொண்டு வந்தவங்களுக்கு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தரோம். தேர்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் மட்டுமே. சேம் ஆஸ் it is இந்த சவுண்ட் பார் வந்துடும், இந்த ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர் வந்துடும், ஸ்டெப்லைசர் வால் மவுண்ட் கிட் இது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இதெல்லாம் ஆஃபரோட உங்களுக்கு two plus four years warranty வந்துடும். இல்லை சார் எனக்கு இவ்வளோ பெரிய சைஸ் வேணாம், எனக்கு நாற்பது இன்ச் கொடுங்கன்னா நாற்பது இன்ச் நம்ம இருக்கு ஃபார்ட்டி இன்ச் ஸ்மார்ட் டிவி. உங்களுக்கு பழைய டிவி இருந்தால் கொண்டு வாங்க. பதினஞ்சாயிரம் ரூபா டிவி விலை. உங்களுக்கு பழைய டிவி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரும். பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு ஒரு ஹோம் தியேட்டரும் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு இயர்பட், ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் தரும். அது நீங்கள் வாங்கிக்கலாம் எக்ஸ்சேஞ்சில். அதே மாதிரி மூணாவது மாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு third model straight away going to seventy five inches. இந்த எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறாயிரம் ரூபா காஸ்ட் வருது உங்களுக்கு, நைன்டி தௌசண்ட் ருபீஸ். ஆனால் உங்களுக்கு நீங்கள் பழைய டிவி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தந்து உங்களுக்கு two plus four years warranty பண்ணி தந்து இவ்வளோ ஒரு ப்ரீமியமான ரேஞ்ச் கொடுத்து உங்களுக்கு இது கூட உங்களுக்கு இந்த டிஜே ஸ்பீக்கர் ஒரு டென் பை டென் ஒரு சூப்பர்வான ஹைலி ராக்கிங் சிஸ்டம் டுவெல் மைக்கோட உங்களுக்கு four to five hours backup இருக்கும். வீட்டில் வந்து நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தலாம், அந்த மாதிரி சவுண்ட் சிஸ்டம் செம்மையாக அசத்தலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த இந்த ப்ராடக்ட்டோட உங்களுக்கு வெறும் உங்களுக்கு எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு தரேன். உங்களுக்கு எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த எழுபத்தஞ்சு இன்ச்சும் ப்ளஸ் இந்த சவுண்ட் சிஸ்டம் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சில் தந்துடுறேன். உங்களுக்கு எவ்வளோ கனமான டிவி வந்து கண்டிப்பாக கொண்டு வாங்க. இங்கே தூக்கி போட்டுருங்க, இந்த டிவி எடுத்துகிட்டு போங்க. பட் டிவி மட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் நீங்கள் ஸ்க்ரீன் பார்க்குறப்பெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எங்கள் கம்பெனி நீங்கள் ரிமைண்ட் பண்ணிப்பீங்க. நம்ம company completely Sanyo make in India, make in India, make in India. நொய்டாவில் நம்ம வந்து நம்ம கம்பெனி மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஸோ இப்போ வரைக்கும் ஏழு வருஷம் ப்ளஸ் நம்ம வந்து ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏகப்பட்ட மக்கள்கிட்ட நம்ம வந்து நல்ல ஒரு ப்ரெசன்சன்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம். இனிமேல் நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கணும்னு நம்ம பண்ணுறோம். ஸோ தமிழ்நாட்டு மக்களோட ஆதரவு நம்ம கம்பெனி நம்ம கம்பெனிக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு ஆசீர்வாதமாக இருந்துச்சு. இன்னும் அந்த இன்னும் தமிழ்நாட்டு மக்களோட ஆசீர்வாதம் நம்ம கண்டிப்பாக வேணும். அவங்களுக்காக நம்ம ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் நம்ம கொண்டு வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் இன்ச் நம்ம பார்க்கலாம். ஃபைனலிஸ் நம்ம வந்து பிக் சைஸ் கொண்டு வரோமோ. எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one lakh ninety thousand rupees இருந்தது. பட் இப்போ வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டிங் ரேட், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட், நம்ம தீபாவளி கொண்டாட்டத்தில் நம்ம டிஸ்கவுண்ட் ரேட் எல்லாம் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு டூ ப்ளஸ் ஃபோர் இயர்ஸ் வாங்கி தரேன். இவ்வளோ பெரிய டிவி உங்களுக்கு ரெண்டு வருஷம் உங்களுக்கு கெட்டு போனாலோ, உங்களுக்கு ஸ்க்ரீன் கெட்டு போனாலோ, இல்லை மதர் போர்டு கெட்டு போனாலோ, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு காம்போனன்ட்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் உங்களுக்கு உடஞ்சிட்டு உங்க கையில் உடஞ்சிருச்சு, பசங்க உடச்சிட்டாங்க, ஐயோ இவ்வளோ பெரிய டிவி உடஞ்சிருச்சு, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஐம்பது பர்சன்ட் கொடுங்க நீங்கள். ஸோ ஐம்பது பர்சன்ட் நீங்கள் பே பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வச்சுக்கோங்களேன். செவன்ட்டி தௌசண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புது டிவி உங்களுக்கு மாற்றி தருவோம். இந்த மாதிரி வாரண்டி தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சேலஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் கேட்டு வாங்கலாம் நீங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிவியோட இது மட்டும் உங்களுக்கு வைங்க, இது கூட உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் லிட்டர் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீ தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது கூட உங்களுக்கு ஒரு சவுண்ட் பார் உங்களுக்கு ஃப்ரீ தரேன், ஒரு ஸ்டெப்லைசர் வால்மூன் ஃப்ரீ தரேன். கண்டிப்பாக இந்த ஆஃபர் நீங்கள் சூப்பர் ஆஃபர் வாங்கிக்கிங்க. இல்லை சார் எனக்கு நூறு இன்ச் வேணா நூறு இன்ச் கண்டிப்பாக தரேன். நூறு இன்ச் வந்து வெளியில கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம், ஏழு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் கூட இருக்கு. Depend on company, depend on models. But நம்ம கம்பெனி, நம்ம வெப் ஓஎஸ்ல ஃபைவ் ஜி சீரிஸ்ல உங்களுக்கு எயிட் கே சப்போர்ட்ல உங்களுக்கு கம்ப்ளீட்டா two one six zero three eight four three eight four zero high ரெசல்யூஷன்ல sixty hertz refresh உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் நிட்ஸ் பிரைட்னஸ்ல உங்களுக்கு தரேன். உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஹைலி கான்ட்ராஸ்ட் ரேஷியோல உங்களுக்கு தரேன் உங்களுக்கு. ஸோ இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கம்பெனி பிரைஸ் வெறும் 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 உங்களுக்கு ரெண்டு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் தான். Two lakh forty five thousand உங்களுக்கு செவன் கேஜஸ் உங்களுக்கு காட்ரேஜில் உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் உங்களுக்கு ஃப்ரீ தரேன். சூப்பர்பான ஆஃபர் தரேன். அது கூட உங்களுக்கு இந்த சவுண்ட் பாரும் உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ தரேன். ஹண்ட்ரட் இன்ச் வேணா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி ஹண்ட்ரட் இன்ச் மட்டும் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அண்ட் எயிட்டி ஃபைவ் இன்ச் வரைக்கும் நம்ம எனி டைம் ஸ்டாக் இருக்கும். நீங்கள் சென்னையாக இருக்கட்டும், திருப்பூரா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், இல்லை கோயம்புத்தூரா இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் காலையில் பத்துலேருந்து சாயங்காலம் உங்களுக்கு எட்டு மணி ஒன்பது மணிக்கு நம்ம கண்டிப்பாக இருப்போம். இந்த தீபாவளி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வரலாம். எந்த நாளும் உங்களுக்கு கடை பூட்டி இருக்காது. கண்டிப்பாக கடை ஓப்பன் பண்ணி இருக்கும். நம்ம டெலிகாலர்ஸ் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறுல ஆறு பேர் நம்ம டெலிகாலர்ஸ் இருக்காங்க. ஒரு நம்பர்ல இன்னொரு நம்பர் கண்டிப்பாக கூப்பிடுங்க, ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க, ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சுடுவாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் "Call me madam, I need T V" நீங்கள் வச்சிட்டீங்கன்னா அவங்களே கண்டிப்பாக உங்களுக்கு கூப்பிடுவாங்க. நம்ம இருக்கிற டிவி எல்லாம் ஒரு வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்சல் டெலிவரி ஃப்ரீ இருக்குது. இந்த தீபாவளி முற்றிலும் உங்களுக்கு ஃப்ரீ பார்சல் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் ஐட்டம் உங்கள் உங்கள் ஏரியாவுக்கு வந்துடும். அந்த ஏரியா வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஐட்டம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஐட்டம் வந்து நாங்கள் அமுச்சுட்றப்போ உங்களுக்கு நடுவில் வந்து உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு டவுட் வரலாம், இல்லை டிவி உடஞ்சிட்டு என்ன பண்ணுச்சு? ஸோ டிவி எல்லாம் உங்களுக்கு நூற்றி ரூபாய் உடையாது. அந்த அளவுக்கு சேஃப்டி ப்ரொசீஜர் பண்ணி அனுப்பிச்சிடும். ஒருவேளை உங்களுக்கு உடஞ்சு கூட உங்களுக்கு பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன். பட் நீங்கள் பண்ணுறதுல ஒரே ஒரு வேலைன்னா உங்களுக்கு three to four hours, maximum ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் டிவி அன்பாக்சிங் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் டிவி வீடியோ வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் டிவி எடுத்துகிட்டு போய் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். ஸோ என்ன சில சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டிவி இன்ஸ்டாலேஷன் பண்ண டைமில் கூட சில பேர் டிவி கீழே போட்டு உடச்சிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்காதீங்க. நம்ம நீட்டான ப்ராசஸில் நம்ம பண்ணி தருவோம் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம ப்ராடக்ட்ல நம்ம இந்த நாலு ஷோர்லேயும் கண்டிப்பாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் ஒருவர் உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் நம்ம மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும்னா ஒரு dealership and franchiseship along with உங்களுக்கு டீலர்ஷிப் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் மினிமம் வந்து ஒரு ஐம்பதாயிரம்லேருந்து மேக்ஸிமம் ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு ஐடியா சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு இந்த தீபாவளிக்கு அப்புறமும் நீங்கள் கண்டிப்பாக உங்களை நான் வந்து ஒரு பெரிய ஆளாக்கி மாற்றி காமிக்கிறேன். என்னோட சேலஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் நூறு பேர்த்த வந்து நான் ஒரு பணக்காரங்களாக்கணும்னு என்னோட ஒரு சேலஞ்ச். ஸோ கண்டிப்பாக நான் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா போதும், ஒரு சிறிய இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்தா போதும். அங்கே உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி ஒரு சின்ன ஏரியா இருந்தாலும் மாதம் முப்பது டிவி, ஒரு பெரிய இருந்தால் உங்களுக்கு மாதம் எழுபது எண்பது டிவி, ரொம்ப டாப் மெட்ரோபல் சிட்டிஸ் இருந்தால் நூறு ப்ளஸ் நூற்றம்பது டிவிஸ் விற்கிற அளவுக்கு உங்களுக்கு நான் பண்ணி தரேன். பின்னாடி இருந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுவோம். நம்ம டிஜிட்டல் ப்ரொமோஷன் டீம் இருக்கும், உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம் இருக்கும், எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம். ஜஸ்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி உட்காருங்க, பிஸ்னஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணி தரேன். அதே மாதிரி இந்த தசரா தீபாவளிக்கு வந்து உங்களுக்கு நல்ல நல்ல காம்பனன்ட்ஸ் நம்ம நம்ம நல்ல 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 ஃபீச்சர்ஸோட டிவி கொண்டு வந்திருக்கோம். நல்ல நல்ல ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல விட்டுக்காதீங்க. எல்லா ரகமான ஆஃபர் சூப்பராக இருக்கு.
நம்ம இந்த தீபாவளிக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்களோட நம்ம சானியோ கம்பெனி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வந்து பார்க்குறேன். Thank you very much. Happy Diwali and happy Vijayadashami.
Sir, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து அடுக்கி வச்சிட்டீங்க சார். ஏன்னா இந்த மாதிரி ஆஃபர் வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா சார் கொடுத்துருக்காரு. ஸோ சார், எனக்கு சொல்லுங்க, ஈரோட்டுக்கு ஒருத்தங்க வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈரோட்டில் வந்து எங்கே வாங்கணும், எங்கே லொக்கேஷன் எங்கே சொல்லுங்க.
சார், ஒன்றும் இல்லை சார். ஆஃபர்னாலே சானியோ, சானியோனால ஆஃபர், வாரண்டினாலே சானியோ, சானியோல வாரண்டி, அந்த மாதிரி சிஸ்டம் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த தீபாவளிக்கு வந்து ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் நம்ம த- தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம் நம்ம. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து அக்டோபர் எண்டிங் வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக நம்ம ரன் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அம்மன் டெம்பிளுக்கு ஆப்போசிட்ல இருக்கும். உங்களுக்கு நியர்பை உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திண்டல் ரோட்ல உங்களுக்கு வீரப்பம்பாளையத்தில் சிவகாமி செங்கோட்டையன் ஃபங்க்ஷன் பக்கத்தில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கு. திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் ஜோசப் ஸ்கூல் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காந்திபுரம் உங்களுக்கு சென்னை மொபைல்ஸ் ஆப்போசிட் நம்ம லொக்கேட் இருக்கு. இந்த நாலு சொல்லியும் நீங்க மார்னிங் டென்ல இருந்து ஈவினிங் நைன் வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுவாங்களா. சண்டேஸ் கூட கண்டிப்பாக ஓப்பன் உண்டு. எந்த நாளும் உங்களுக்கு போட்டிருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அடிக்க உங்களுக்கு ரகரகமான ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்க இந்த தீபாவளி கொண்டாடுறது நம்ம கம்பெனி மூலியம் கொண்டாடுங்க. Thank you very much.
Okay sir, super, thank you.